அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் தோஷம் மற்றும் பரிகாரம் பற்றி இந்த காணொளியில் பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டாந்த தோஷம் எனப்படும் தோஷம் ஏற்படுகிறது. இந்த தோஷம் காரணமாக பெரும்பாலும் அந்த குழந்தையின் தந்தைக்கு மூன்று மாதங்கள் வரை பொருளாதார சிக்கல்கள், குடும்பத்தில் சங்கடங்கள் மற்றும் நன்மை குறைபாடுகள் ஏற்படும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மற்ற மூன்று பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இத்தகைய பெருந்தோஷம் இல்லை, சிறிய அளவில் மட்டுமே தோஷங்கள் இருக்கலாம். தோஷத்தின் விளைவுகள்: குடும்பத்தில் சங்கடம், பொருளாதார இழப்புகள், தந்தைக்கு தற்காலிக நஷ்டங்கள், குடும்பத்திற்கு கெட்ட பெயர் அல்லது மன அழுத்தம். சில சமயங்களில் தந்தை மகன் உறவில் தடை அல்லது பிரச்சனைகள் ஏற்படும். பரிகாரங்கள். அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களின் தோஷம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இப்பொழுது பார்ப்போம். வசதியில்லாத நபர்களுக்கு தங்கம் தானமாக அளிக்க வேண்டும். வசதியற்றவர்களுக்கு உதவி. வருடத்திற்கு ஒருமுறை வசதி குறைந்தவர்களுக்கு வஸ்திர தானம் செய்ய வேண்டும். மருந்து வாங்க வசதியற்ற ஏழைகளுக்கு மருந்துகளை வாங்கித் தருவது சிறந்த பரிகாரம். கேது மற்றும் விநாயகர் வழிபாடு. செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் கேது பகவானை வழிபட வேண்டும். கேது பீஜ மந்திரம் ஓம் ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்ரௌம் சக கேதவே நமக. விநாயகரை தினமும் அல்லது முக்கிய நாட்களில் வழிபடுவது ஓம் கண் கணபதையே நமக அனைத்து தடைகளையும் நீக்கும். குதிரைகளுக்கு கொள்ளு தானம். குதிரைகளுக்கு கொள்ளு ஹார்ஸ் கிராம் உணவாக வழங்குவது அஸ்வினி தேவர்களுக்கு இடைமுகமாக பரிகாரம் செய்யும் வழி. எட்டிமர வழிபாடு. பிறந்த நட்சத்திர தினத்தின்று அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் எட்டிமரம் தலவிருட்சமாக இருக்கும் கோவிலில் சென்று அந்த மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுதல், அதன் அடியில் தியானம் செய்தல். மற்ற பரிகாரங்கள். தினமும் சரஸ்வதி தேவி மந்திரம் கூறி வழிபடுவது நன்மை தரும். மருத்துவ உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுதல் நன்மை தரும். விருப்பமுள்ளவர்கள் கேது பகவானுக்குரிய ரத்தினமான வைடூரியம் அணியலாம். ஆனால் அனுபவம் வாய்ந்த ஜோதிடரிடம் ஆலோசனை பெற்ற பிறகே அணிய வேண்டும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.